மட்டும் சந்தோஷமா இருந்தல நினைக்காத கவலைப்படாது இதெல்லாம் சுபலட்சுணத்தோட அறிகுறிதான் சுவாமி என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க இந்த கிராமத்தை காப்பாற்றதான் ஈஸ்வர எனக்கு உன்ன உயிர் மூச்சா கொடுத்திருக்கான் நமக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்குது உங்களால மட்டும்தான் என்னை காப்பாத்த முடியும் அந்த பிசாஸ் அழிக்க உங்களால தான் முடியும் என்னை காப்பாத்துங்க தெய்வ மந்திரங்களையே உடக்கி வச்சவனா சாத்தானோட ராஜ்யத்தை உருவாக்க காலத்தை அர்ப்பணிச்சு என் ஆயுள் எல்லாம் அந்த பிரம்மனுக்கே சவால் விட்டேன் இனி நான் ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்க புல்லிமலை சாத்தானே எனக்கு சக்தியை கொடு எந்த சக்தியாலையும் இந்த ரட்சையை எதிர்க்க முடியும் இந்த ரட்சை எனக்கு கொடுத்ததுக்கு கைமாறா என்ன செய்யணும் வேண்டாம் பலன் எதிர்பார்த்து இதை நான் பண்றேன் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு சாத்தானோட ராஜ்யம் வலிமை பெறணும்னா வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சாத்தானுக்கு நரவழி கொடுக்கணும் அதுக்கப்புறம் உன் பிரார்த்தனையால நீடுற கட்டளைகள் எல்லாம் உன் விருப்பம் போல சுபிக்ஷமாக தைரியமாயிருக்கும் அது உன்னால நிச்சயம் முடியும் சாத்தானோட தலைமகனா நீதான் இருக்கும் என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன் அதனால எனக்கு மோட்ச நிச்சயம் கிடைக்கும் தலைமகனா நீதான் இருக்கும் என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன் அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும் உனக்கு என்ன வேணும் வாழ்க்கையை அழைச்சு அவரையும் அவரது வாழ்வின் உன்னையும் நான் நிறைவேற்ற பண்ண முடியாது நம்ம மெசிக்க Eu sou o Senhor Eu sou o Senhor Eu

சீக்கிரத்திலே நீ எனக்கு தாலி கட்டணும் உங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரா சுப்பிரமணி கேட்டுதான் ியா யாருக்காக சுப்பிரமணிய நீ கல்யாணம் பண்ண போற இல்ல உனக்காகவா இப்ப நான் கனவு மொழி துறக்குறதுக்குள்ள என் நெத்தில ஒரு முத்து கொடுக்கறியா ஆலோசனை பண்ண சீக்கிரம் கூட சுப்பிரமணி தங்கியமா உம் வீடு சுப்பிரமணி சிவாய எத்தனை நாளா இந்த விளையாட்டு நடக்கிறேன் வேண்டாம் எல்லாம் இந்த சாமிக்கு என்ன தெரியும் இப்போ